Hello friends, this is 4 arrow trick. So இதில் 4 arrow facing outward. So இது அப்படியே ஒரு ஆரோவை அப்படியே இன்வர்டாக திருப்புறோம். அப்படியே ஷேக் பண்ணி கவுண்ட் பண்ணுறோம். எல்லாமே வந்து டேர்ன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஃபேஸ் டவுனில் வச்சு கார்டை டேர்ன் பண்ணுறோம். ஸோ இன்வேர்டாக இருக்குது இந்த கார்டு. இதை அப்படியே அவுட்வேர்டாக திருப்புறோம். அப்படியே ஷேக் பண்ணுறோம். டேர்ன் பண்ணி பார்த்தா 4 கார்டுமே அவுட்வேர்டாக டேர்ன் ஆயிடுச்சு. ஸோ இதான் வந்து ட்ரிக்கோட ஹார்டு பார்ட். ஸோ இதுலேருந்து பாட்டத்துலேருந்து ஒரு ஆரோ எடுத்து தனியாக வச்சிடறோம். மீதி எத்தனை ஆரோ இருக்குது? 3 ஆரோ இருக்குது, right? 3 arrows. But 1 2 3 4 arrows இருக்குது. அப்படியே ஷேக் பண்ணி டேர்ன் பண்ணுறோம். The arrows are color changed. The arrows are changed into green colors. 1, 2, 3 and 4. How it's done? நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிள். என்கிட்ட வந்து பஞ்ச் ஆஃப் ஆரோஸ் ஸ்டாக் இருக்கு. Yes, this is 4 arrow trick.